ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் எழுபத்தி மூன்று. இப்பாடல் தெய்வம் உளதென்பாரை தெய்வம் காக்கும் என்கின்றது. தெய்வம் உளதென்பார் தீய செயப்புகில் தெய்வமே கண்ணின்று நின்றொறுக்கும். தெய்வம் இலதென்பார்க்கு இல்லை தம் இன்புதல்வர்க்கன்றே பலகாலும் சொல்வார் பயன். இதன் பொருள், கடவுள் உண்டென்று சொல்லுவோர் தீய செயல்களை செய்ய தலைப்படுவாராயின் அக்கடவுளே கண்ணோட்டமின்றி ஆங்கு அவர் எதிரில் நின்று தண்டிக்கும். தெய்வம் இல்லை என்று சொல்வார்க்கு அக்கடவுள் எதிரில் தோன்றுவதோ தண்டித்தலோ இல்லையாம். எதுபோல எனின், பெற்றோர்கள் தமக்கு புதல்வர்கள் பலர் இருப்பினும் அன்புள்ள இனிய புதல்வர்களுக்கல்லவா பயன் தரும் அறவுரைகளை அவர்கள் நெறிதவறி நடக்குந்தோறும் இடித்து கூறி அறிவுறுத்துவர். எனவே இறைவன் தன்னை நினைந்து உருகும் அடியாரை நைய வைப்பதெல்லாம் அவரிடத்துள்ள தீவினைகள் பலவும் நில்லாமே நீங்க வைப்பதற்காகும் என்கின்றார்.